நடவடிக்கைகள் குறித்து நம்ம பார்க்கும் பொழுது இப்ப அஹ், கடந்த பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வடிவேல் கைது செய்யப்பட்டார் இல்லையா? அஹ், தோழர் களம் சார்ந்த ஒரு நபர், ஒரு பெரியாரியவாதின்னு சொல்லிக் கொள்கிற ஒரு நபர் அஹ், ஒரு போக்சோ சட்டத்துல கைது செய்யப்படுறார். அந்த நபர் தன்னுடைய சொந்த அண்ணனின் மகள் பதினைந்து வயது கொண்ட ஒரு பெண், ஒரு சிறுமியை தொடர் பாலியலுக்கு உட்படுத்தி உள்ளார். தொடர் பாலியல் அப்படின்னாக்கா அது மாதமா இருக்கலாம், வாரங்களா இருக்கலாம், அஹ், வருடங்களா கூட இருக்கலாம். அப்ப இப்படி ஒரு கொஸ்டின் வைக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய அம்மா எங்க, அப்பா எங்க, அஹ், இப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அது எப்படி அவங்க குடும்பத்துல தெரியாம இப்படி ஒரு விஷயம் நடக்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு ஆன்சர் நம்ம பேச வேண்டியதா இருக்கு. அஹ், வடிவேலுடைய அண்ணன் அஹ், வந்து இறந்துடுறாரு. அவருக்கு அவர் இறந்துட்ட பிறகு அவருடைய குடும்பத்தை பராமரிக்கிற பொறுப்பை வந்து வடிவேல் எடுத்துக்கிறாரு. வடிவேல் எடுத்துக்கும் பொழுது ஆஹ் அவங்க அடிக்கடி வீட்டுக்கு போக வர இருக்காரு. சொந்த சித்தப்பா, அதனால வந்து அவங்க அம்மா வந்து இயல்பா பழக விட்டுருக்காங்க. அது வந்து காலப்போக்குல அவங்களுடைய அணுகுமுறை மாறுது. இந்த வடிவேலை, இந்த கும்பல், அத அதாவது பெரியார் சரவணன்ற இந்த கும்பல் குறித்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பேசிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி வடிவேலுடைய அண்ணன் அஹ், வந்து இறந்துடுறாரு. அவருக்கு அவர் இறந்துட்ட பிறகு அவருடைய குடும்பத்தை பராமரிக்கிற பொறுப்பை வந்து வடிவேல் எடுத்துக்கிறாரு. வடிவேல் எடுத்துக்கும் பொழுது ஆஹ் அவங்க அடிக்கடி வீட்டுக்கு போக வர இருக்காரு. சொந்த சித்தப்பா, அதனால வந்து அவங்க அம்மா வந்து இயல்பா பழக விட்டுருக்காங்க. அது வந்து காலப்போக்குல அவங்களுடைய அணுகுமுறை மாறுது. இந்த வடிவேலை, இந்த கும்பல், அத அதாவது பெரியார் சரவணன்ற இந்த கும்பல் குறித்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பேசிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி வடிவேலுடைய அண்ணன் அஹ், வந்து இறந்துடுறாரு. அவருக்கு அவர் இறந்துட்ட பிறகு அவருடைய குடும்பத்தை பராமரிக்கிற பொறுப்பை வந்து வடிவேல் எடுத்துக்கிறாரு. வடிவேல் எடுத்துக்கும் பொழுது ஆஹ் அவங்க அடிக்கடி வீட்டுக்கு போக வர இருக்காரு. சொந்த சித்தப்பா, அதனால வந்து அவங்க அம்மா வந்து இயல்பா பழக விட்டுருக்காங்க. அது வந்து காலப்போக்குல அவங்களுடைய அணுகுமுறை மாறுது. இந்த வடிவேலை, இந்த கும்பல், அத அதாவது பெரியார் சரவணன்ற இந்த கும்பல் குறித்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பேசிட்டு இருக்கேன்.